இதே நிலைமை தொடர்ந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுல நானூறு கோடி பேருக்கு மேலே உடல் பருமனோட இருப்போமா? கேட்கும்போது கொஞ்சம் பக்குன்னு இருக்குல்ல, என்னன்றதை விரிவாக சொல்கிறேன். லான்செட், அதாவது மருத்துவத்துக்காகவே வார வாரம் வெளிவரக்கூடிய ஒரு மேகசின். அந்த லான்செட் மேகசின் வந்து நிறைய சர்வேஸ்லாம் எடுப்பாங்க. அப்படி ஒரு சர்வே எடுத்ததில் அவங்களுக்கு ஒரு டேட்டா கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் உலகம் முழுக்க யார் யாரெல்லாம் வந்து ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது ஒரு பெரிய பாதிப்பு இல்லையா அப்படின்னா அதனால் மற்ற பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ யார் யார் ஒபிசிட்டியோட இருக்கிறாங்க அப்படின்ற டேட்டா வச்சு ரெண்டாயிரத்தி ஐம்பதில் இந்த ஒபிசிட்டி வந்து எந்த அளவுக்கு இருக்கும் மக்கள் மத்தியில் அப்படின்ற ஒரு கணக்கு எடுத்திருக்கிறாங்க. அதை படிக்கும்போது தான் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. அதை பற்றி நிறைய மருத்துவர்கள் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. என்னன்றதை உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் எடுத்த டேட்டால உலகம் முழுக்க இரநூறு கோடி பேருக்கு இந்த உடல் பருமன் இருந்திருக்கு. இது இப்படியே நீடிச்சது அப்படின்னா நானூறு கோடியாக ரெண்டாயிரத்தி ஐம்பதுல மாறிடும் அப்படின்றதான் அந்த டேட்டா நமக்கு சொல்லக்கூடிய தகவல். இதில் குறிப்பாக இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா தான் ஒபிசிட்டியில் ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எடுக்கும்போது சர்வேல நாலாவது இடத்துல இருந்த இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறிடுச்சு. பதினெட்டு கோடி பேர் நம்ம நாட்டில் வந்து ஒபீஸாக இருக்காங்க. சீனா தான் முதல் இடத்துல இருக்குது, நாற்பது கோடி பேர் அங்கே வந்து ஒபீஸாக இருக்காங்க. ஆனால் இதே நிலைமை போச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதில் நாம் சீனாவை முந்திருவோம். இப்போ இருக்கிறத விட மூன்று நான்கு மடங்கு நம்ம நாட்டில் தான் ஒபிசிட்டி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீனா, இந்தியா, யூஎஸ்ஏ இந்த மூணு நாடுகளுக்கு தான் இந்த ஒபிசிட்டி பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். இருபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்கள இந்த ஒபிசிட்டி வந்து அதிகமாக பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி வந்து நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பட் யாரும் பயப்பட வேண்டாம். இதனால் நம்ம இப்போ பயப்படணுமா, உடனே பதட்டமாகணுமா அப்படின்னு அதெல்லாம் வேண்டாம். நம்ம நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணிட்டாலே போதும். ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணுறது, சரியான சாப்பாடை சாப்பிட்றது, செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவாங்களே, எப்பயுமே ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறது, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தாலே போதும். சரி, இந்த ஒபிசிட்டியை வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க? ஒருத்தரை பார்க்கறது மூலமாகவே சொல்லிடலாமா இவர் ஒபீஸாக இருக்காரா அப்படின்னா? அதெல்லாம் கிடையாது. அதுக்கு சில வரையறைகள் இருக்குது. அதை வந்து பிஎம்ஐ, பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு அவங்க ஒபீஸா இல்லையா அப்படின்றத கால்குலேட் பண்ணுறாங்க. தேர்ட்டிக்கு மேலே உங்களோட பிஎம்ஐ போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் நீங்கள் ஒபீஸ், அதாவது உடல் பருமன் கேட்டகரியில் வருவீங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக இருக்கிறது, கரெக்டான வெயிட்டு, ரொம்ப கம்மி வெயிட் வரைக்கும் இருக்குது. இந்த பிஎம்ஐயில் அதுவும் கால்குலேட் பண்ணலாம். நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலி டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னாலே ஈஸியாக அந்த பிஎம்ஐ வந்து கால்குலேட் பண்ணிவிடுவாங்க. என்னென்ன நீங்கள் ஃபாலோ பண்ணணும், உடம்பு வந்து வெயிட் கொஞ்சம் குறைக்கணுமா, கொஞ்சம் அதிகப்படுத்தலாமா, இல்லை கரெக்டாக இருக்கீங்களா அப்படின்ற எல்லா தகவலுமே சொல்லிவிடுவாங்க. அதனால் பயப்படுறதுக்கு பதிலாக இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த சுச்சுவேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது இவ்வளோ பேர் ஒபீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அதை தடுத்து நிறுத்திடலாம்.